வணக்கம் நேயர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கிரு தொலைக்காட்சியினுடைய செய்திகளுடன் உங்களுடன் நான் கிரு. எமது செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள எமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவதுடன் பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனை அமர்த்தி உடனுக்குடன் எமது செய்திகளை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். நன்றி.
என்ன பிரச்சனை?
கொஞ்சம் முகரே கட்டுங்க.
நீ சட்டையப்படுங்க, அப்புறம் என்ன யோசிக்காதீங்க. வார என்ன பிரச்சனை என்ன சொல்லுங்க. ஆ? ஆ, எந்த பொஞ்சாய்
கொஞ்சம் பாப்போமே உங்களோட ஆளுங்க ஈச்சந்து நீங்க சரி.
ஆ? வாரம் கூட்டி போறாங்க. நீ சட்டையப்படு. உள்ளே இருக்கணும், உள்ளே இருக்கணும், உள்ளே இருக்கணும்.
எல்லாரும் இருக்கதான்
அதான் வீடியோ வீடியோ.
நீங்க சட்டையப்படுங்க. யாரும் இருக்கணும், வீட்டு பிள்ளைய கூட நீங்கள் தங்கச்சி மாதிரி போலாம்.
எல்லாம் தங்காச்சி உங்களுக்கு இருந்துச்சு சரியா?
அப்படி கொண்டு வரதுக்கு யாரும் நீங்க எங்கட ரோட்ல
என்ன நீங்க வேற வந்தீங்க, என்ன பாத்தீங்க?
அஞ்சு கடை வந்து இப்படி இப்படி விஷயத்தை பார்த்தா
சட்டையப்படுங்க. நீங்க சட்டையை, நீங்க ஃபேமிலியா சட்டையப்படுங்க.
அஞ்சு கடையில விஷயம் உங்களுக்கு பள்ள செல்ல அடி வாங்கி கொடுக்குறோம். திரும்ப நீ வெட்டு வச்சு உங்களுக்கு நீ வெட்டு எப்படி வெட்டுறான்னு பாருங்க. நீ கண்ணு பாருங்க எப்படி தமிழ் வர வர
இது இது இதன் முஸ்லீம் ஆகினதை நீங்க பார்க்கணும். இது நான்
இது முஸ்லிமா எங்கட எங்கட ரோட்ல வர இல்லையா?
எங்கட சட்டம் எங்கட ஏரியா தெரியுமா இது?
நீங்க தெரியும் சரியா? தமிழர்களா படுத்ததையும் பார்த்தா இல்லை, நீங்க பார்த்து தான் நான் கழித்து இந்த இந்த இதோட அவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருந்தோம்.
எவ்வளவு
இது யாரும் உங்களோட பிள்ளைங்க இது
எது
பாப்போம் இப்ப எல்லாத்தையும் கொண்டு போமா உங்களோட கோயிலுக்கு எல்லாத்தையும் கொண்டு போமே.
இல்ல புள்ள எப்படி இப்படி இப்ப
என்னண்டு வாங்க ஆரம்பிக்கலாம்.
பிள்ளைக்கு ஓக்குறாள் நீ தானே? ஆ என்ன கதைண்டா?
என்ன கதை இது?
என்ன இது?
ஒரு சிக்கப்பட்டு போட்டுருவா எங்களை தெரியும் தானே.
ஆ என்ன கதை இது?
எனக்கு அங்க எல்லாரும் என் பழக்கமான ஆள்.
பழகம் அதான் இப்ப கேட்போமே.
என்ன செய்து பாருங்க எங்களுக்கு தெரியும்.
இப்ப எல்லாத்தையும் கேட்போம். கோயிலுக்கு கொடுப்பேனா?
கோயிலுக்கு கோயிலை கொடுங்க, கோயிலை கொடுங்க.
கோயிலுக்கு கொடுப்பேனா? நான் கோயிலுக்கு கொடுப்பேனா?
எல்லாத்தையும் முகரையெல்லாம் முகரையெல்லாம்
மோகரம் எல்லாத்தையும் எடுத்தாச்சு.
வடிவாடுங்க, நீ பயம் இல்லை.
ஓ நின்றுக்காங்க எல்லாரும் நடக்குது.
எந்த எந்த ஐயம்மா அனுப்பி நான் ஃபேஸ்புக்ல போடுறேன்.
படி
சரி, நீங்க பயப்பட நீங்க
ஃபேஸ்புக்ல
பாப்பமே.
நம்மளோட சொல்லியாச்சு.
முகரே கட்டுங்க, முகரே கட்டுங்க, முகரே கட்டுங்க.
பொருள் பிள்ளை செய்யட்டும்.
முகரை கட்டுங்க. பார்த்து இல்ல இப்ப கோயிலுக்கு கொடுப்பேன். என்ன நடந்தாலும் சாமி.
கோயிலுக்கு நட இப்படி இல்ல, பள்ளிவாசல் போகணும், பள்ளிவாசல் போகணும்.
கோயிலுக்கு கோயில் கோயிலுக்கு பல்ல சிலை இது கோயிலுக்கு போ.
அதுக்கு கோயிலுக்கு போங்க சரியா?
நடங்க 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 நடங்க
பள்ளிவாசல் போடி இப்ப அடி விடுவோம். வீடியோ எடுத்துட்டானே, வீடியோ பண்ணுங்க. வீடியோ கிளம்பலாம் நம்மளுக்கு. நட.
நட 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 நட.
அடிக்கல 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 அடிக்கல. நட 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 நட. ஒருத்தர் அடிக்கல, கையை வைக்கல. நட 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 பள்ளிவாசல் நட.